வணக்கம். ஒரு ஸ்கூலோட வெற்றி எங்க முடிவு செய்யப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கிளாஸ் ரூம்லயா? இல்லவே இல்ல. அதுக்கும் வெளியே ஒரு பெரிய சக்தி இருக்கு. அந்த பவர்ஃபுல் உறவு என்னன்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, ஒரு ஸ்கூல எது நிஜமாவே ஒரு சூப்பர் ஸ்கூலா மாத்துது? நல்ல டீச்சர்ஸ், தரமான புக்ஸ், இது மட்டும் போதுமா? இந்த ஒரு கேள்வியில தான் நாம இன்னைக்கு பார்க்க போற மொத்த விஷயமே அடங்கியிருக்கு.
இதுக்கான பதில் கிளாஸ் ரூம் சுவத்துக்கு வெளியே தான் இருக்கு. ஆமாங்க, ஒரு ஸ்கூலோட உண்மையான பலமே அதை சுத்தி இருக்கிற சமூகத்தோட அதுக்கு இருக்கிற அந்த ஆழமான உறவுல தான் இருக்கு.
அப்போ இந்த ஸ்கூல் கம்யூனிட்டி ரிலேஷன்ஷிப்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு ஸ்கூலுக்கும் அதை சுத்தி இருக்கிற பெத்தவங்க, அங்க வாழ்ற மக்கள், பிசினஸ் பண்றவங்க, லோக்கல் ஆர்கனைசேஷன்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கூட்டு முயற்சி. ரெண்டு பேருக்குமே லாபம் தர்ற ஒரு பார்ட்னர்ஷிப். இது சும்மா பேருக்கு இருக்கிற ஒரு தொடர்பு இல்லைங்க. இது ரொம்பவே ஆக்டிவான, உயிரோட்டமான ஒரு விஷயம். சரி, இந்த கனெக்ஷன் ஏன் இவ்ளோ முக்கியம்? இதோட தாக்கம் ஒரு சின்ன கல்ல தண்ணியில போட்டா அலை பரவுமே, அந்த மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட உருவாக்குது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கூல் கம்யூனிட்டி உறவு இருந்தா அது சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே நன்மை செய்யற ஒரு பவர்ஃபுல் ரிப்பிள் எஃபெக்ட உருவாக்குது. அதாவது இதோட பாசிட்டிவ் இம்பாக்ட் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு அந்த முழு சமுதாயத்துக்கே பரவுது.
முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன நன்மைன்னு பாப்போமா? அவங்களோட படிப்புல நல்ல முன்னேற்றம் தெரியுது, ஸ்கூலுக்கு ஒழுங்கா வருது, நல்லா நடந்துக்கிறதுன்னு எல்லாமே அதிகமாகுது. அவங்களுக்கு ரொம்பவே சேஃபான, சப்போர்ட்டிவான ஒரு Learning என்விரான்மெண்ட் கிடைக்குது. அதுலயும் முக்கியமா நிஜ உலக அனுபவங்களை கத்துக்கிறதுக்கு நிறைய புது சான்ஸ் கிடைக்குது. அடுத்து ஸ்கூலுக்கு என்ன பெனிஃபிட்? பணம், எக்ஸ்பர்ட் அட்வைஸ்னு இன்னும் நிறைய ரிசோர்ஸ் கிடைக்குது. ஸ்கூலோட பொறுப்பும் வெளிப்படைத்தன்மையும் அதிகமாகுது. ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் எது பண்ணாலும் சமூகத்தோட சப்போர்ட் ஈஸியா கிடைக்குது. இதனால ஸ்கூலோட இமேஜும் பேரும் இன்னும் நல்லா வளருது. சரி, இந்த உறவு சமூகத்துக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது? இது மக்கள்கிட்ட ஒரு சமூக பொறுப்பை வளர்க்குது. அந்த ஊரோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு இது ரொம்ப உதவுது. நல்லா படிச்ச பொறுப்பான அடுத்த தலைமுறை குடிமக்களை உருவாக்குது. அதோட கலாச்சார புரிதலையும் பன்முகத்தன்மையும் இது இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. இது நிஜமாவே ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி. ஓகே, இவ்ளோ முக்கியமான இந்த கனெக்ஷனை யாரு உருவாக்குறா? இந்த பாலத்தை கட்டுற முக்கியமான ஆட்கள் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த பாலத்தை கட்டுறதுல ரெண்டு முக்கியமான டீம்ஸ் இருக்காங்க. ஒன்னு ஸ்கூல் Development கமிட்டி, அதாவது எஸ்டிசி. இவங்க ஸ்கூலோட Policy, பட்ஜெட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாத்தையும் பாத்துக்கறாங்க. இன்னொன்னு பழைய மாணவர் சங்கம், அதாவது பிபிஏ. இவங்க இப்ப படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மென்டர்ஷிப், நெட்வொர்க்கிங், கரியர் கைடன்ஸ் எல்லாம் கொடுக்கறாங்க. சிம்பிளா சொன்னா, எஸ்டிசி ஒரு ஃபார்மலான பாலமா வேலை செய்யுதுன்னா, பிபிஏ ஸ்கூலோட பாரம்பரியத்தையும் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸையும் கனெக்ட் பண்ணுது. இந்த மாதிரி கமிட்டிஸ், அசோசியேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம்தான். ஆனா இந்த உறவோட ஃப்ரண்ட் லைன்ல ஒவ்வொரு நாளும் நிக்கிறது யாரு தெரியுமா? நம்ம டீச்சர்ஸ் தான். அவங்க தான் நிஜமான டெய்லி கனெக்டர்ஸ்.
டீச்சர்ஸ் எப்படி இந்த பாலத்தை கட்டுறாங்க? அவங்க பெத்தவங்க கூட ஓப்பனா, டிரான்ஸ்பரண்டா கம்யூனிகேட் பண்றாங்க. பாடங்கள்ல சமூகத்துல இருந்து கிடைக்கிற ரிசோர்சஸை யூஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு கெஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் கூப்பிடுறது மாதிரி. சமூக நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெத்தவங்களையும் சமூக ஆர்வலர்களையும் கிளாஸ் ரூம்ல வாலண்டியர்ஸா வர சொல்லி என்கரேஜ் பண்றாங்க. இப்படிதான் இந்த உறவை ஒவ்வொரு நாளும் அவங்க ஸ்ட்ராங் ஆக்குறாங்க.
சரி, இப்போ இந்த பாலத்தில் ஏற்படுற விரிசல்களை பத்தி பார்ப்போம். இந்த ஸ்கூல் கம்யூனிட்டி உறவை வீக் ஆக்குற பொதுவான தடைகள் என்னென்ன?
இந்த கனெக்ஷன் இவ்ளோ பவர்ஃபுல்னா பின்ன எது இதை தடுக்குது? நிறைய ஸ்கூல்ஸும் கம்யூனிட்டிஸும் ரியல் லைஃப்ல சந்திக்கிற சேலஞ்சஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த உறவுக்கு தடையா இருக்கிற சில பொதுவான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல கம்யூனிகேஷன் கேப்ஸ், அப்புறம் நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு மரியாதை இல்லாம போறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கிறது, சோஷியோ எக்கனாமிக் ஏற்றத்தாழ்வுகள், பெத்தவங்களால இன்வால்வ் ஆக முடியாம டைம் இல்லாம போறது, கடைசியா மாற்றத்தை ஏத்துக்க மறுக்கிறது. வேலை, வீடு, மத்த வேலைகள், இதுக்கு நடுவுல ஸ்கூல் விஷயத்துல தலையிட நேரம் கண்டுபிடிக்கிறதே முடியாத காரியம் மாதிரி இருக்கு. இதுதான் நிறைய பெத்தவங்களோட மனநிலை. இந்த டைம் இல்லைங்கிற பிரச்சனை எவ்வளவு உண்மையானதுன்னு இது நமக்கு நல்லாவே காட்டுது. சரி, பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ சொல்யூஷன்ஸ் பத்தி பேசுவோம். இந்த கனெக்ஷனை எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறதுன்னு சில சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வழிகளை இப்ப பார்க்கலாம். இந்த பாலத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இதோ ஒரு 4 ஸ்டெப் பிளான். நம்பர் 1, ஓபன் கம்யூனிகேஷனை ஏற்படுத்துங்க. எல்லாருக்கும் எல்லா தகவலும் போய் சேரணும். நம்பர் 2, லோக்கல் பிசினஸ் ஆர்கனைசேஷன்ஸ் கூட சேர்ந்து ஆக்டிவா பார்ட்னர்ஷிப் உருவாக்குங்க. நம்பர் 3, பெத்தவங்களும் மத்தவங்களும் வாலண்டியரா வந்து கலந்துக்க வாய்ப்புகளை உருவாக்குங்க. நம்பர் 4, ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றிகளையும் கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸையும் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுங்க. இது மொத்த கம்யூனிட்டியும் ஸ்கூலுக்குள்ள கொண்டு வரும். கல்விங்கிறது ஒரு ஷேர்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு ஸ்கூலும் ஒரு சமூகமும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்போது அவங்க அடுத்த தலைமுறையோட வெற்றிக்கான ஒரு உறுதியான அடித்தளத்தை கட்டுறாங்க. இந்த ஒரு வரி நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தோட மொத்த சாரத்தையும் அழகா சொல்லிருச்சு இல்லையா? இப்போ கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க கம்யூனிட்டியில இந்த பாலத்தை இன்னும் ஸ்ட்ராங்கா ஆக்குறதுக்கு உங்களால என்ன ஒரு சின்ன ஸ்டெப் எடுக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன ஸ்டெப்பும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க சக்தி வாய்ந்தது.